ஹலோ மக்களே! எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். ஆடி பட்டத்துல தேடி விதைக்கணும்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்மளும் விதைக்க ஆரம்பிச்சாச்சு. ஆமாப்பா மஞ்சு, நீ என்னதான் விதைக்க போற அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம விதைக்கல, நடதான் செய்றோங்க. ஏ இந்த ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டு ஏலத்தட்டைகளை தவாரணை போட்டு நாத்துக்களா எடுத்து வச்சிருப்போம். அது எல்லாமே இந்த மாதிரி நடவு செஞ்சோம் அப்படின்னா நல்லா விளைச்சல் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில நம்மளுமே நட ஆரம்பிச்சாச்சுங்க. நிறைய உறவுகள் கேட்பீங்க, இதை எப்படி நீங்க வந்து நட்டு பராமரிப்பீங்க அப்படின்ட்டு. இதுதாங்க ஃபஸ்ட்டு வந்து செய்யக்கூடிய வேலை. நல்ல நாத்தா பார்த்து இந்த மாதிரி எடுத்துட்டு வரணுமுங்க. நல்லா ஈண்டு நிறைய செடி கொடியோடு இருக்கும் பார்த்தீங்களா, காய் பூவோட. அதில் சிம்படிச்சு அழகான தட்டைகளாக இருக்கும். அதை வந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி குழி வெட்டி அதுக்குள்ளே தாங்க நடணும். அதுக்கிடையில என்னப்பா பண்ற அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த தொட்டாச்சி நீங்க பார்த்தா சின்ன வயசு ஞாபகம் வந்துருச்சு. ஓடி போய் அதை தொட்டு பார்த்து விளையாண்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டேங்க. இந்த மாதிரி நல்ல நாத்துகளை எடுத்துட்டு வந்து நம்ம ஏற்கனவே குழி வெட்டி வச்சிருப்போம். அந்த குழியில வந்து இந்த மாதிரி தட்டைகளை வைக்கணுங்க. ரொம்ப மண்ணு போட்டு ஆழமா குழி எடுத்து அந்த மாதிரி வைக்கவே கூடாது. இந்த மாதிரி மேலாக வச்சு விடணுங்க. நல்ல தட்டை வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு விவசாயி வச்சான் அப்படின்னா அந்த தட்டை சாயாம நிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் வச்சாச்சுங்க. அது கீழே சாஞ்சிடக்கூடாது இல்லையா, நம்ம நல்ல விவசாயி இல்லையா, அதனால பக்கத்துல ஒரு ஜாயிண்ட்டுக்கு கம்பு கொடுத்து இந்த மாதிரி நிப்பாட்டியாச்சுங்க. எப்படி நம்ம ஐடியா? எல்லாருமே இப்படிதான் பண்ணுவாங்க. முன்னோர்கள் பண்ணதை பார்த்து பார்த்து தான் நம்மளும் கத்துக்கிட்டு இந்த மாதிரி நாத்து போட ஆரம்பிச்சிருக்கோமுங்க. இந்த மாதிரி போட்ட நாத்துகள் அங்க தெரியுது பாத்தீங்களா, அந்த மாதிரி செடியா ஆவாங்க. இனியும் பாத்தீங்கன்னா இது நம்ம ஆறு மாசத்துக்கு முன்னாடி போட்டது. இன்னும் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல வந்து நல்லா காய்ப்பு திறன் வந்து அடுத்த ஜூன் ஜூலை மாசத்துல நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துருவாங்க. அந்த போட்ட நாத்தை அப்படியே விட்டுட்டு போலாமான்னு கேட்டா இல்லைங்க. அதுக்கு கொஞ்சம் காஞ்ச சருகு இந்த மாதிரி எல்லாம் செடியை சுத்தி வச்சு விட்டுட்டு நாமளும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.